அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Abhi ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அபி என்னாச்சு அபி, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு அவங்களுடைய அக்கா கேட்குறாங்க. அக்கா இப்போ வர வழியில என்ன அந்த சங்கரை பார்த்தங்கான்றாங்க. என்னது சங்கரா? அப்பவே அவனை கை காலமா பிடிச்சி உண்மைகளை கேட்டிருக்கலாம்லன்றாங்க. அக்கா நான் அப்படிதான் நினைச்சு போனேன், ஆனால் அதுக்குள்ள அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கான்றாங்க. என்னை பார்த்து அவன் நின்று இருக்கணும்லக்கா, என்னை பார்த்து ஏன் போனான்றாங்க. எங்கன்னா எனக்கு உண்மை தெரிஞ்சிருதுன்னு இவன் பயந்துட்டு ஓடிட்டாங்கான்றாங்க. அக்கா அவன் கண்டிப்பா வந்து முரளிகிருஷ்ணா கூட இன்னமும் வந்து கனெக்ட்ல தான் இருக்கான்னு தோணுதுக்கா, இல்லைன்னா ஏங்க அவன் ஓடி இருக்கணும் என்னை பார்த்துன்றாங்க. ஆமா அபி நீ சொல்றது சரிதான் அக்கா, எப்படியாச்சும் வந்து நான் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு நான் ராகவுக்கு நிரூபிச்சே ஆகணும்க்கா. ஒவ்வொரு முறையும் ராகவ் என்னை ரொம்பவே இன்சல்ட் பண்றாருக்கா, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல. அபி நீ எந்த ஒரு தப்பு பண்ணல சரியா, அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, கவலைப்படாதுன்றாங்க. கவலைப்படாத, என்னால் இருக்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குக்கா அப்படின்ட்டு வருத்தப்பட்டு பேசிட்டாங்க. அனு இருந்துட்டு உன்னோட இடத்துல இருந்து பார்த்தா எனக்கும் புரியுது அபி, ஏன்னா நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்ட்டு. ஆனா இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே வந்து அந்த முரளிகிருஷ்ணன் மட்டும்தான், அவனால தான் இவ்வளோ பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம், கவலைப்படாத. அந்த சங்கர் இந்த ஏரியாவில் தான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல, அவ்வளோதான், இனி அவனை நம்ம வாட்ச் பண்ணலான்றாங்க. அவனுடைய அட்ரஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு அவன் எங்க தங்கி இருக்கான் என்ன இதுன்னு கண்டுபிடிச்சலான்னு சொல்லிட்டு அபிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அனு. இனி வரக்கூடிய ப்ரோமோல கண்டிப்பா வந்து சங்கரை கண்டுபிடிச்சிருவாங்க. சங்கரை கண்டுபிடிச்சா உண்மைகளை சொல்லுவாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.